இன்றைக்கி நம்ம ப்ராடக்ட்டில் பார்க்க போகிறது thengai எண்ணெய் roja இதழ் சோப்பு. இந்த roja இதழ் நம்ம எப்படி பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிக்ஸ் மந்த் இந்த roja இதழை வாங்கி சீசனில் கிடைக்கும் போது நம்ம ஊற வச்சுட்டு என்சைமாக கன்வெர்ட் பண்ணி அதுக்கப்புறமா இந்த என்சைமை ஆட் பண்ணுவோம். இதனால் என்னெல்லாம் பெனிஃபிட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே roja இதழ் வந்து நம்மளுடைய ஸ்கின்னுக்கு வந்து நல்ல மிருதுவான ஸ்கின்னை கொடுக்கும், நல்லா வந்து மாய்ஸ்சரைசிங்காக இருக்கும். சின்ன குழந்தைங்க, பெண் குழந்தைங்க அவங்களாம் இது வந்து யூஸ் பண்ணுறது நல்லாயிருக்கும் சாஃப்டாக. அவங்ககிட்டேருந்து வந்த ஃபீட்பேக் தான் நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. லேடிஸ் அதிகமாக இதை வாங்குவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த roja இதழ் வந்து முகத்துக்கு நம்ம கரும்புள்ளி வரும்போது, கருவளையம் வரும்போதெல்லாம் நம்ம வந்து roja இதழ் பவுடரை யூஸ் பண்ணுவோம். பாலில் கலந்து போடுவோம். நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க, சில பேருக்கு தெரியும். அந்த மாதிரி இருக்கும்போது roja இதழ் சோப்பு போட்டிங்க டெய்லியும் அப்படின்னா உங்கள் முகம் வந்து நல்லா பளபளப்பாக இருக்கும். உங்களுடைய நீங்கள் இந்த சோப்பை எப்படி ஆர்டர் பண்ணுறது அப்படின்னு யோசிச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணிவிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எனி என்கொயரிஸ் இருந்தால் கால் பண்ணி கேளுங்க. Thank you.